கோமதி, வேற என்னென்ன வேலை இருக்குமா? சீக்கிரமா சொல்லு.
வேற எந்த வேலையும் இல்லைங்க. பந்தல்காரருக்கு சொல்லியாச்சு, சேரு கீரு கொண்டு வர்றதுக்கு சொல்லியாச்சு, இந்த சமையல்காரங்களுக்கு சொல்லியாச்சு. இந்த பின்ன இந்த இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிட்டிங்களா? சமையலுக்கு வேண்டிய ஐட்டமு, அரிசி, பருப்பு, கூட்டு பொரியல் பண்ணுறதுக்கு எல்லா காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. இவ்வளோதான் வேலை இருக்குது, வேறு எதுவும் இல்லை.
ஆ அதெல்லாம் வந்துருமா. இனி மதியானத்துக்குள்ள அதெல்லாம் வந்து நான் பின்னாடி பக்கமாக இறக்கி வச்சிடுறேன். ஏன்னா பின்னாடி பக்கமாக இறக்கி வச்சு தானே சமையல் பண்ண வரவங்களுக்கு கொஞ்சம் எடுக்க பிடிக்க எல்லாம் ஈஸியாக இருக்கும். அதனால உள்ளேயே கொண்டு வந்து வைக்க சொல்லிடுறேன்.
அடடடட, வீட்டுக்கே கல்யாண கலை வந்துருச்சு போல.
வா பெரிய பொண்ணு, வா லட்சுமி. ஏன் இம்பிட்டு நேரமாச்சு வர்றதுக்கு? ஆமாம், பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்குன்னு எல்லாத்தையும் அனுப்பி விட்டு வர்றதுக்குள்ளே இம்பிட்டு நேரம் ஆயிடுச்சு. நீ ஏன் பெரிய பொண்ணு இவ்வளோ லேட்டு?
ரெண்டரை வீட்லையும் பெரிய பஞ்சாயத்துங்கக்கா. அந்த பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சு விட்டுட்டு தா இந்த லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு லட்சையும் கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளேயே இம்பிட்டு நேரம் ஆயிடுச்சு. மணியை பாருங்க, இப்போ பன்னெண்டு மணிக்கு மேலேயாக போகுது.
என்னங்க, ஏதாவது வேலைகளாக இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் செய்கிறோம்.
ஆமாங்கண்ணே, எதுவாக இருந்தால் சொல்லுங்கள். கடை கிடைக்கு போக வேண்டியிருக்கா, இல்லை வேறு ஏதாவது பொருளெல்லாம் வாங்கிட்டு வர வேண்டியிருக்க வேலையெல்லாம் இருக்கா? ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா, நீங்கள் கேட்டதே போதும். தா இப்போ சமையலுக்கு வேண்டிய ஐட்டம் எல்லாம் வந்து பின்னாடி இறக்கி வச்சிருவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்கம்மா. மற்றபடி எந்த வேலையும் இல்லை, பார்த்துக்கோங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ளேயே செய்யறனால பெருசாக எந்த வேலையும் இல்லைம்மா.
ஆமாங்கண்ணா, இதுவே மண்டபம் தான் பிடிச்சிருந்தோம்னா மண்டபத்துக்கு வீட்டுக்கு அலையிறதுக்கு நேரம் சரியாக இருக்கும். நல்ல வேலை வீட்டுக்கு அளவாக வீட்டுக்குள்ளேயே பண்ணுறனால நமக்கு அவ்வளோக்கு அலைச்சல் இல்லாமல் இருந்துருப்பாருங்க.
சரி கோமதி, நீ பாரு, நான் கடைக்கு போயிட்டு பொருளெல்லாம் ஏற்றி அனுப்பி வைக்கிறேன், சரியா? நான் அதுக்கப்புறம் நீ நைட்டுக்கு தான் வருவேன். எனக்கு சாப்பாடு கீப்பாடுலாம் எதுவும் செஞ்சிடாத.
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. போனோன்னா ஒரு ஃபோனை போடுங்க. பொருளெல்லாம் வீட்டுக்கு ஏற்றி விட்டதுக்கப்புறமா ஃபோனை போட்டிங்கன்னா நாங்கள் எல்லாம் இங்கே ரெடியாக இருப்போம்ல.
அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஆளுங்களே வந்து எல்லாத்தையும் இறக்கி வச்சு கொடுத்துட்டு போயிடுவானுங்க. நீங்கள் சும்மா அதை பார்த்துக்கோங்க. அதை கொஞ்சம் ஒதுக்கி இதுக்கு மட்டும் வச்சு விட்ருங்க.
ஆ சரிங்கண்ணா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க, நைட்டுக்கு வாங்க. நீங்கள் வர்றப்போ நைட்டுக்கு வர்றப்போ நாங்கள் எல்லோரும் இங்கேனே தான் இருப்போம், எங்கேயும் போக மாட்டோம்.
சரிம்மா சரிம்மா, இருங்கம்மா. சரி கோமதி, அப்போ நான் வரட்டா?
ஆ வாங்கங்க. அம்மா
வாடி கல்யாண பொண்ணே, என்ன அங்கனையே நின்று தூணுக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சு நின்று நாங்கள் எல்லாம் பேசுறதே கேட்டுட்டு இருக்கியாக்கும்?
சேச்சா அப்படியெல்லாம் இல்லைங்க சித்தி. நான் சும்மா தான் அப்படியே வந்தேன், பார்த்தா அம்மா அப்பா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்களும் வந்தீங்க, அப்படியே நான் அங்கேயே நின்றுட்டேன். அம்மா நான் வந்துட்டு இந்த பார்லருக்கு போகணுமா, போயிட்டு வரட்டா?
எந்த பார்லருக்கு போகிறேன்? நல்ல பார்லராக பார்த்து போ. கடைசி நேரத்துல அதை இதையும் பண்ணி மூஞ்சியை கெடுத்துக்காத.
அது தெரிஞ்சவங்க பார்லர் தான் சித்தி. எங்க என் ஃப்ரெண்டோட அக்கா பார்லர், அவங்க தான் பார்லர் வச்சிருக்காங்க. எல்லாமே சூப்பராக பண்ணி விடுவாங்க. ஃபேஷியலு, மெனிக்யூரு, பெடிக்யூரு, பின்ன ஹெட் மசாஜ் எல்லாமே பண்ணி விடுவாங்க. அதனால தான் போய் எல்லாமே பண்ணிட்டு வரலான்னு சொல்லி ஃபர்ஸ்டே அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சுட்டேன் சித்தி. தனியாகவே போய்க்குவையா அம்மனி? ஆமாங்க பெரியம்மா, அதெல்லாம் தனியாகவே போய்க்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கமாக தான் இருக்கு, கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே வந்துருதுங்க பெரியம்மா. ஏன் பூஜா கண்ணு, அவங்கள வீட்டுக்கே வந்து எல்லாத்தையும் பண்ணி விட சொல்லலாம்லடா. இப்போ அம்பிட்டு தூரம் நீ நடந்து போயிட்டு நடந்து வரணும், தனியாக வேற போகணும். நாளைக்கு நிச்சயத்தை வச்சுட்டு என்னத்துக்குடா அலைஞ்சிட்டு இருக்க? அம்மா அதுக்கு இல்லைம்மா, எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் அவங்க பார்லரில் தான் வச்சிருக்காங்களாம்மா. அதனால அவங்க பார்லருக்கு தான் வர சொன்னாங்க. வர்றப்போ ரிட்டர்ன் வர்றப்போ கூட அவங்க கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னாங்கம்மா. சரி பூஜாம்மா, நீ பார்த்து போயிட்டு வா. சாயங்காலத்துக்கு நீ வர்றப்போ இந்த சுஜி சோனி எல்லாம் வந்துருவாளுக. அவங்கெல்லாம் வந்து உனக்கு மெஹந்தி போட்டு விடுறேன்னு சொன்னாளுக. ஆ சரிங்க பெரியம்மா, அவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்க நான் தான் வந்து உனக்கு மெஹந்தி போட்டு விடுவேன்னு. அதுவும் சோனி சூப்பராக மெஹந்தி போடுவாள் இல்லையா, அதனால நானும் அவகிட்டயே போட்டு விடுன்னு சொல்லிட்டேன். சரி, அவங்களும் வர்றதுக்குள்ளே நானும் வந்துடுவேங்க பெரியம்மா. அப்போ நான் போயிட்டு வரட்டாமா? ஆ சரி பூஜாம்மா, பார்த்து போயிட்டு வா. சரியா, சீக்கிரமாக வந்துடு. மதியானத்துக்கு சாப்பாட்டுக்கு வந்துடுடி. ஆ சரிம்மா, எப்படியும் ரெண்டு ரெண்டரைக்குள்ளே வந்துடுவேம்மா. அவ்வளோதாம்மா, அதுக்கு மேலே எல்லாம் அதிகமாக டைம் எடுக்காதும்மா. சரி அப்போ நான் வரேன். அப்புறம் கோமதி, வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு, சட்டு புட்டுன்னு செஞ்சு விட்றோம். அதெல்லாம் எந்த வேலையும் இல்லை லட்சுமி. வாங்க நீங்கள் வந்து உட்காருங்க, கொஞ்சம் காப்பி தண்ணியை தரேன், குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி பேசிக்கலாம்.
அக்கா மாப்பிள்ளைக்கு மோதிரம் வாங்கணும்னு சொன்னீங்க, வாங்கிட்டீங்களாக்கோ?
ஆ அதெல்லாம் நானும் நான் இந்த பூஜா அப்பாவும் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. நேற்று நைட் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். உங்களை தான் கூட்டிகிட்டு போய் வாங்கலாம்னு நினச்சேன். பின்ன அவர் நேற்று வந்துட்டு சாயங்காலமே வந்துட்டார், சீக்கிரமாக கடையை பூட்டிட்டு. அதனால சரி நாங்கள் ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நானும் அவருமே போய் வாங்கிட்டு வந்துட்டோம். காப்பியில் சர்க்கரை எல்லாம் சரியாக இருக்கா லட்சுமி? ஆ அதெல்லாம் சரியாக இருக்குது கோமதி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காப்பியே ரொம்ப பிரமாதமாக இருக்கு.
ஆமாங்கோ, காப்பியெல்லாம் நல்லா இருக்கு. நானும் லட்சுமி அக்காவும் கூட இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் லட்சுமி அக்கா வீட்டில் ஒரு காப்பியை குடிச்சிட்டு வந்தோம். அதுக்குள்ளே உங்கள் வீட்டில் இன்னொரு காப்பி. இன்னைக்கு ஃபுல்லாக காப்பியை குடிச்சே வயிறு நிறச்சிக்க வேண்டியது தான் போல.
சரி, எங்கே இந்த உமாவும் சரசையும் காணோம்? நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்க, அவளை கூட்டிட்டு வரலையா? பின்ன அவங்கள விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லி அவளுக்கு ஏதாவது கத்த போறாள்கடி. அதெல்லாம் ஒன்றும் கத்த மாட்டாங்க கோமதி. வர்றப்ப ஃபோனை போட்டு சொல்லிட்டு போட்டு தான் வந்தோம். அந்த மாதிரி கோமதி வீட்டுக்கு போகிறோம், நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சு போட்டு கோமதி வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். அப்படியா? அப்போ சரி, அப்பனா வந்துருவாளுக. லட்சுமிக்கா, கோமதிக்கா, இந்தா வந்துட்டாளுக பாரு. இப்பதான் இவளை பற்றி பேசிட்டு இருந்தா அதுக்குள்ள வந்துட்டாளுக. இவளுக்கு நூறு ஆயுசு. வாங்கடி வா உமா, வார் சரசு. என்னக்கா என்ன பேசிட்டு இருக்கீங்க? அப்படியே விசேஷ வீட்டை முன்னாடியே பேனு திறந்து போட்டு வந்து இங்க இப்படி உள்ள உட்காந்துட்டீங்கன்னா எவனாவது ஏதாவது வந்து தூக்கிட்டு போனா கூட தெரியாது போலயே.
ஆ அவ்வளோ சீக்கிரமாக எவனாவது உங்கள் வீட்டு வீட்டுக்குள்ளே பூந்து எதையோ தூக்கிட்டு போயிட முடியுமா என்ன? கோமதி அக்கானா கொக்கா.
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க சரசு. நாம தான் இங்கே முன்னாடி தானே உட்காந்துருக்கோம். இங்கே உட்காந்து பார்த்தா கூட அங்கே எல்லாமே தெரியத்தான் செய்யுது. சரி, நீங்கள் ஏன் இவ்வளோ லேட்டு? அதே எங்கள் வீட்டுக்கார சொந்தக்காரர் யாருக்கும் கல்யாணம் மாமாங்க நாளைக்கு, அதனால அவர் போயிட்டு வரேன்னாரு. என்னையும் கூப்பிட்டாரு வான்னு சொல்லி நான் வரலன்னேன். அவர் கிஃப்ட் வாங்கணுமாமா, அதனால நானும் அவரும் சேர்ந்து போய் கிஃப்ட்டை வாங்கிட்டு சரி நாளைக்கு இதை முய்க்கு பதிலாக இதை வச்சிருங்க, இந்த கிஃப்ட்டை கொடுத்துருங்கன்னு சொல்லி போட்டு வந்தேன்.
ஏய் யாரு நீயே? நீயாவது கிஃப்ட்டை வாங்கி தரதாவது? வீட்டிலேயே இருக்கிற ஏதாவது பழைய கிஃப்ட்டு உனக்கு வந்த கிஃப்ட்டை அப்படியே பேக் பண்ணி மற்றவங்களுக்கு நீ தாட்டி விட்டுருவ. இதை நீ தனியாக போய் காசு கொடுத்து இன்னொரு கிஃப்ட் வாங்குன்னு நீ சொல்கிற, இதை எங்களை நம்ப சொல்கிறியாக்கும்?
ஆமா, உனக்கு தெரியுமா? நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. உன்கிட்ட எல்லாம் எதையும் நான் நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சரி சரி, கோவப்படாத விடு. அவ அப்படிதான் எதையாவது சொல்லி எனக்கு கிண்டல் பண்ணிட்டே இருப்பா. அவளை பத்தி உனக்கு தெரியாதா? விடு விடு. ஆமா, பூஜா எங்கங்கக்கா? அவ பார்லர் போயிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கா உமா. ச்சே, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சே. கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா நானும் அவ கூட சேர்ந்து பார்லர் போயிட்டு வந்திருப்பேன். ச்சே.
ஏண்டி, அவள் தான் கல்யாண பொண்ணு, அவள் தான் நாளைக்கு அழகா இருக்கும், அதனால அவள் ஃபேஷியலு கீஷியலு அது இதுன்னு பண்ணிக்க போயிருக்கா. நீ என்னத்துக்கு பார்லர் போகணும்னு நினைக்கிற? யாராவது ஒருத்தவங்க வீட்டில் விசேஷம் வச்சிடக்கூடாதுப்பா, இவளுக கொண்டாட ஆரம்பிச்சிடறாளுக.
ஏங்கா, பூவோட சேர்ந்து நாரும் மணக்குங்கிற மாதிரி பொண்ணோட சேர்ந்து நம்ம பொண்ணு வீட்டில் இருக்கிற எல்லாருமே அழகா இருந்தாதான்க்கா பொண்ணு வீட்டு சைடு நல்லா கெத்தா இருக்கும். நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டு சைடுல இருந்து வந்து பார்க்குறவங்க ஆஹா எல்லாரும் எவ்வளோ அழகா இருக்காங்க, அதான் பொண்ணு இவ்வளோ அழகா இருக்குன்னு நினைப்பாங்க. ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் is best இம்ப்ரெஷனுக்கோ.
நீ என்னத்தான் மூஞ்சியை போட்டு தே தேன்னு தேய்ச்சாலும் உமா, உன்ற மூஞ்சி ஒன்றும் மாற போகிறதில்ல, இருக்கிற மூஞ்சி இருக்கத்தான் செய்யும். அதுக்கு நீ என்ன பண்ணு, வீட்டுக்கு போய் நல்லா ஒரு தக்காளி பழத்தை எடுத்துக்கோ, உருளைக்கிழங்கு சாறையும் எடுத்துக்கோ, கொஞ்சம் கடல மாவு அதில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபேஸ்க்கு ஒரு ஃபேஸ் பேக்கை போடு, அதுவே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும் பார்த்துக்கோ. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் அதை போட்டு அதுக்கப்புறம் மூஞ்சியை கழுவி பாரு, நீயே உன்ற மூஞ்சியை நம்ப மாட்டேன், அப்படியாய் போயிடும்.
அப்படியாங்க்கா, அப்படியாருன்னு சொல்றீங்களா? அட, இந்த ஐடியா நல்ல சீப் அண்ட் பெஸ்டா இருக்கே. சரி, நாளைக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், என்ற மூஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஏ ராஜி, நாளைக்கு குழந்தைங்க போகிறதுக்கு துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேல்ல? ஆ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேம்மா. உனக்கும் எனக்கும் ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணி இன்னைக்கு ஈவினிங் கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். பார்த்துடி, பின்ன மறந்துட போகிறாங்க. புது துணிக்கு பின்ன ப்ளவுஸ் இல்லாமல் நல்லா இருக்காது. சீக்கிரமாக கொண்டு வந்து தர சொல்லு. ஈவினிங் கொண்டு வந்து தரது கொஞ்சம் ஃபோன் பண்ணி இப்போ ரெண்டு மூணு மணிக்கே கொண்டு வந்து தர சொல்லு. பின்ன நாளைக்கு கடைசி டைமில் எல்லாம் அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. அம்மா, அதெல்லாம் கரெக்ட் டைம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்கம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத. ஏய், பொண்ணுக்கு எடுத்து வச்சிருந்த துணியையும் மறக்காமல் எடுத்து வச்சிரு ராஜி. பின்ன மறந்து கிறந்து போய் தொலைஞ்சிட போகிறோம். அங்கே போயிட்டு பின்ன மறுபடியும் அவ்வளோ தூரத்துல இருந்து இங்கே வர முடியாது. நல்ல வேலைம்மா ஞாபகப்படுத்தினேன், நான் பாரு எடுத்தே வைக்கல. சரி, நான் போய் அடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன், நீங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா வா. ஆ நீ போ, நான் வரேன்.
ஏண்டி ராஜி, கொஞ்சம் அந்த ஸ்டவ்வை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுடி, மறந்துட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டேன். ஆ சரிம்மா, ஆஃப் பண்ணிடுறேன் இரு. இல்லடி இப்போவே ஆஃப் பண்ண வேண்டாம், ஒரு நாலு விசில் வரும், அது வந்ததுக்கப்புறமா போய் ஆஃப் பண்ணிக்கோ, ஒன்றும் அவசரம் இல்லை.
அம்மா
வாடா ராக்கி வா.
என்ன வீட்டுல ஒரே பிஸியா வேலை நடந்துட்டு இருக்கு போல.
ஆமாம், தம்பியோட நிச்சயதார்த்தம் நாளைக்கு வச்சுட்டு அண்ணங்காரன் வர்ற நேரத்தை பாரு. ஏன் உன் பொண்டாட்டியும் கூடயே கூட்டிட்டு வர வேண்டியது தானே? அவன் நாளைக்கு கரெக்டாக மூணாவது மனுஷி மாதிரி நாளைக்கு நேரத்துக்கு தான் வந்து நிற்பாளா? முன்னாடியே வந்து வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்யணும்னு அவளுக்கு தெரியாதா என்ன?
அதான் இப்ப நான் வந்துட்டேன்ல ராஜி, அங்க குழந்தை ஒரே அழுக, குழந்தைக்கு வேற உடம்பு சரியில்லை, அதான் வரல, நாளைக்கே வரேன்னு சொல்லிட்டா.
இல்லாட்டினாலும் பெருசாக உன் பொண்டாட்டி வந்து முதல் ஆளாக இங்கே நின்று எல்லாத்தையும் வாரி வலிச்சு செய்கிற மாதிரி தான். ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காரா ராக்கி? ஆ, நீ ஒரு அண்ணங்காரன் தானே, தம்பியோட நிச்சயதார்த்தத்துக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வேன்னு பார்த்தா வர்ற நேரத்தை பாரு. நாளைக்கு நிச்சயத்தை வச்சுட்டு இன்னைக்கு வந்து நின்றுட்டு இருக்க. அவனும் அவன் கல்யாணத்துக்கும் அவனே தான் எல்லாமே பண்ணிக்கிறான். உன் உன் கல்யாணத்துக்கு அவன் தானே நின்று எல்லாமே பார்த்தான் பிடிச்சான். அதே மாதிரி தானே அண்ணங்காரனா இருக்கிற நீயும் அவன் கல்யாணத்துக்கு எல்லாமே பண்ணணும். ஆனால் நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியடா, உனக்கு உன்னை என்ன சொல்ல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ திட்டினாலும் நீ இதே மாதிரி பேக்கு மாதிரியே இருடா. உன்னையெல்லாம் என்ன சொல்றது? அங்கே மாமியார் வீட்டில் இருந்துட்டு நல்லா உன் பொண்டாட்டி முந்தானியும் உன் மாமியார் முந்தானியும் பிடிச்சிட்டு திரியிறதே உனக்கு வேலையாக போச்சு. இங்கே என்ன ஏது நடக்கிறதுங்கிறது கொஞ்சம் கூட எட்டி பார்க்கறதே இல்லை.
இங்க வாரு, இப்ப நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, நான் நல்ல மூட்ல வந்திருக்கேன். எப்படியோ ஒண்ணு இப்ப வந்துட்டேன்ல, பின்ன என்ன, நாளைக்கு தானே ஃபங்க்ஷனு, அதுவும் நாமளா எல்லாமே பண்ண போறோம். பொண்ணு வீட்டுக்காரங்க தானே அங்க தானே எல்லாமே பண்ணுவாங்க. இங்க என்னமோ இருக்கிற சின்ன சின்ன வேலை தான் பண்ணுவோம். அது வேணா இன்னைக்கு பார்க்கலாம் தான் நான் வந்திருக்கேன். அதுவும் இன்னைக்கு நான் ஒரு நாள் என்னோட சேலரி கட் பண்ணிட்டு ஆஃபீஸ்க்கு போகாம இங்க வந்திருக்க பாத்துக்கோ.
ஆஹா ஆஹா, ரொம்ப பெரிய மனசுடா உனக்கு.
அம்மா அவளை விடுங்கம்மா, நீங்க சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்லுங்க, கடகடன்னு நான் செஞ்சு விடுறேன்.
ஒன்றும் இல்லடா, மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் இந்த பூ பழம் பின்ன வெத்தலை பாக்கு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வரணும். அது நீயும் அப்பாவும் போய் வேணா வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரிம்மா, அதெல்லாம் நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பா, இந்த காலெல்லாம் என்ன வலி வலிக்குதுப்பா, இந்த கொடை குடஞ்சிட்ருக்கு. வயசானாலே எங்கேருந்து தான் இந்த இளவு வலிங்கெல்லாம் வந்து தொலையுமோ தெரியல. ஹே ம் வாசல்ல என்ன இப்படி கூட்டாமல் இருக்கு? சரி பிங்கியை சொல்லி கூட்ட சொல்லலாம். ஏ பிங்கி, பிங்கி, பிங்கி கண்ணு. என்னம்மா? பிங்கிமா கொஞ்சம் இந்த வாசல்லாம் பெருக்கி விட்டுரு சாமியே, எப்படி கிடக்குது பாரு. ஆ நல்லா இருக்கே. நான் எதுக்கு இதெல்லாம் பெருக்கணும்? என்னால பெருக்க முடியாதாத்தா? வேணா உன்ற மருமகளை கூப்பிட்டு பெருக்க சொல்லு, வேணா உன்ற பேத்தியை கூப்பிட்டு பெருக்க சொல்லு. நான் எல்லாம் பெருக்க மாட்டேப்போ. ஏண்டி உன்ற வீடா இருந்தா நீ வேலை செய்ய மாட்டியா? என்ற வீட்லயும் நான் எல்லாம் வேலை செய்ய மாட்டேன். என்ற புருஷன் என்ற மாமியார் இல்லாட்டா வேலைக்காரி இருக்காங்க, அவங்க தான் வேலை செய்வாங்க. இது ஒண்ணு என் வீடு இல்லையே, இருந்தாலும் என் வீடுனா நான் வேலை செய்யலாம். இதுதான் உன் மருமகளோட வீடாச்சே, அவ தான் வந்து வேலை செய்யணும். என்னால எதுவும் பண்ண முடியாது. இருந்தாலும் பரவாயில்லடி, போ உன்ற அண்ணி தான் அங்கே நிச்சய வீட்டுக்கு போயிருக்கால, அங்கே ஏகப்பட்ட வேலை செஞ்சுட்டு வருவா, பாவம் அவ. போ, இது கொஞ்சம் கூட்டி மட்டும் விட்டுருப்போ. ஆ, இது நல்லா இருக்கேம்மா. உன்ற மருமகளை நல்லா நீ ஊர் சுத்த விட்டுட்டு புள்ளைய வச்சு வேலை வாங்கி வைக்கும். நீ நல்ல மாமியார்மா. உன்ன மாதிரி ஒரு மாமியார் நான் பார்த்ததே இல்லை. அங்கங்க மருமக காரிய வச்சு நொங்கு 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 எடுத்து பிள்ளைகளை ராணி மாதிரி பார்த்துக்குவாங்க. நீ என்னடானா அப்படியே ஆப்போசிட்டா இருக்கியம்மா. மருமகளை நல்லா சாலியா சுத்த விட்டுட்டு எங்க பொண்ணை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்க நீ. நல்லா இருக்குமா உன்ற பொழப்பு? ஏண்டி பிங்கி, அவ தான் காலையிலே அம்புட்டு வேலையை செஞ்சு வச்சுட்டு தான் போயிருக்கா. பத்தாததுக்கு நாம வேற அவகிட்ட சண்டையை வலிச்சிட்டோம். இப்போ இது ஒன்று கூட்டுறனால ஒன்றும் ஆயிர போகாது சாமி. போ, போய் கூட்டு. என்ற நல்ல கண்ணு இல்லை, போ சாமி போ. நல்ல கண்ணு நல்ல கண்ணுன்னு போமா, நீ வேற உயிரெடுத்துட்டே இருப்ப.